கட்டளைகளை நாம் கடைபிடிக்க முடியும் இன்றைக்கு நம்மில் பலருடைய இறை நம்பிக்கை மேலோட்டமாக இறைவனை நம்புகிறோம் என்று பெயரளவில் சொல்லுகிற நம்பிக்கையாகத்தான் பெருவாரியான முஸ்லிம்களுடைய நம்பிக்கை அமைந்திருப்பதை பார்க்க முடிகிறது ஒரு சின்ன சோதனைகள் ஏற்பட்டுவிட்டால் கூட உடனடியாக இறை நம்பிக்கைக்கு எதிரான இஸ்லாத்திற்கு எதிரான காரியங்களில் போய் வீழ்ந்து இறை நம்பிக்கையை தொலைத்து விடுகிற நிகழ்வுகளை அன்றாடம் முஸ்லீம்களுக்கிடையிலே நாம் கண்டு அனுபவித்து வருகிறோம் எனவே முஸ்லீம்களாக இருக்கிற நாம் அடிக்கடி நம்முடைய இறை நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்கிற மீண்டும் மீண்டும் அதை சரி செய்து கொள்கிற வேலைகளை செய்து கொண்டே இருக்க வேண்டும் மனிதனுடைய உள்ளம் பலகீனமானது என்பதை நாம் அறிவோம் ஒரு விஷயத்தை கேட்கிற பொழுது சிந்திக்கிற பொழுது எந்த அளவிற்கு அதை பற்றிய புரிந்துணர்வு நம்முடைய உள்ளத்தில் ஆழமாக பதிகிறதோ அது நாட்கள் செல்லச் செல்ல கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து விடுவது இயல்பு எனவே நம்மால் இயன்ற வரைக்கும் இறை நம்பிக்கையை புதுப்பித்துக் கொள்கிற நம்முடைய ஈமானை பலப்படுத்திக் கொள்கிற விஷயங்களை அதிகமதிகமாக நம்முடைய கவனத்திற்கு நாம் கொண்டு வர வேண்டிய தேவை நமக்கு இருக்கிறது அல்லாஹரபுல்லாலமின் திருமறை குரானிலே ஏராளமான வரலாற்று நாயகர்களுடைய செய்திகளை சரித்திரங்களை நமக்கு எடுத்துச் சொல்லுகிறான் அந்த வரலாறுகளை எல்லாம் படித்து பார்க்கிற பொழுது உண்மையிலே நம்முடைய ஈமானை நாம் புதுப்பித்து கொள்ள முடியும் அல்லா நபிமார்களுடைய வரலாற்றை பற்றி சொல்லும் பொழுது ஒ குள்ளன் நலேக்கம் என் அம்பா யூர் ருசுலி மானு சபித்து பிஹிஃபாதக இந்த இறை தூதர்களுடைய வரலாறுகளையும் உங்களுக்கு நாம் எடுத்து சொல்லுகிறோம் உங்களுடைய உள்ளம் உறுதியடைவதற்காக என்று இறைவன் சொல்லுகிறான் இப்போ இறைவன் பல்வேறு வழிகளை நமக்கு சொல்லித்தந்து நம்முடைய ஈமானை இறை நம்பிக்கையை உறுதிப்படுத்திக் கொள்வதற்குரிய வழிமுறைகளை நமக்கு தந்திருக்கிறான் அந்த வரலாறுகளை எல்லாம் எடுத்து படித்து பார்த்தால் நமக்கு ஆச்சரியமாக இருக்கிறது அவருடைய ஈமான் எந்த அளவிற்கு உறுதியாக இருந்தது நபி ஜக்கரியா அலி இஸ்லாம் அவர்களுடைய வரலாற்றை திருமறை குரான் சொல்லுகிறது அவர்களுக்கு அல்லாஹுல்லாலமின் குழந்தை பாக்கியத்தை இல்லாமலே ஆக்கியிருந்தான் ஆரம்பத்தில் நாட்கள் செல்ல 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 ஒரு மனிதன் நிராசையடைந்து விடுவது மனிதனுடைய இயல்பு இறைவனிடத்திலே குழந்தை வேண்டும் என்று ஜக்கரியா அலை இஸ்லாம் கையேந்தி பிரார்த்தித்து கொண்டே இருக்கிறார்கள் எந்த அளவிற்கு பிரார்த்திக்கிறார்கள் என்பதை குரான் சொல்லுகிறது அவர்கள் அல்லாவிடத்திலே கையேந்துகிறார்கள் இறைவா என்னுடைய எலும்பெல்லாம் பலகீனமாகிவிட்டது வகனல் ஆளுமு மின்னி ஒஸ்தால ரசூ ஷைபா என் தலைமுடி நரைத்து விட்டது ஒமராத்தி ஆக்கிர் என் மனைவியும் மலடியாக இருக்கிறாள் என்று சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து அவர்கள் சொல்லுகிறார்கள் ஆனாலும் உலமா கும்பி துவாக்க ரப்பி சகையா உன்னிடத்திலே நான் துவா செய்வதிலிருந்து நிராசை அடைய மாட்டேன் எனக்கு ஒரு பிள்ளையை தா என்று கேட்காமல் இருக்க மாட்டேன் என்னால் இயலாது ஆனாலும் நீ எனக்கு என்று அல்லாவிடத்திலே கோரிக்கை வைக்கிறார்கள் அல்லாகவே எந்த அளவிற்கு அவர்கள் உள்ளத்திலே ஆழமாக நம்பி இருந்தால் இப்படி ஒரு துவாவை அல்லாவிடத்தில் முன்வைத்திருப்பார்கள் இன்றைக்கு நம்ம யாரிடத்திலாவது இப்படிப்பட்ட ஒரு எல்லை கிடந்த கோரிக்கையை எதிர்பார்க்க முடிகிறதா அல்லாஹ் அனைத்தையும் செய்வான் என்று வாயால் சொல்கிறோம் ஆனால் நாம் அற்பமான விஷயங்களை மட்டுமே அல்லாவிடத்திலே கேட்கிறோம் ஓரத்தில் என்ன இருக்கிறது அல்லாஹுக்கு எல்லாம் முடியும் என்பதிலே சந்தேகம் இருக்கிறது என்று பொருள் சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அதை நாம் நம்பினால் எல்லையற்ற முறையிலே கட்டுப்பாடுகளை கடந்த நிலையிலே கூட நாம் அல்லாவிடத்திலே கையேந்தக்கூடியவர்களாக கூடியவர்களாக மாறியிருப்போம் அப்படிப்பட்ட பிரார்த்தனைகளை நம்மில் பலரிடத்திலே பார்க்க முடியவில்லை நபி மூசா அலஹாத்துடைய சபையில அவர்களுக்கும் அந்த இடையில் நடைபெற்ற அந்த போட்டியில் இஸ்லாத்து நபித்துவம் வெற்றியடைந்த பொழுது உடனடியாக அவர்களோடு சண்டைக்கு வந்தவர்கள் அவர்களை எதிர்த்து போட்டியிட வந்தவர்கள் அத்தனை இஸ்லாத்தை ஏற்கிறார்கள் அவர்களை கடுமையாக எச்சரிக்கிறான் என்னுடைய அனுமதி இல்லாமலே நீங்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டீர்களா மூசாவுடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டீர்களா உங்களை நான் மாறுகால் மார்கை வாங்குவேன் உங்களை நான் பேரித்தமரத்துடைய அடிபாகத்திலே நான் உங்களை கட்டி வைத்து சித்திரவதை செய்வேன் என்றெல்லாம் கடுமையாக அவர்களை எச்சரிக்கை செய்கிறான் அப்பொழுது அவருடைய வாயிலிருந்து உதிர்ந்த வார்த்தைகளை திருமறை குரான் சொல்லுகிறது நீ விரும்பியதை தீர்ப்பளித்துக்கொள் உன்னுடைய தீர்ப்பெல்லாம் இந்த உலகத்தில் தான் மறுமையில உனக்கு எந்த அந்தஸ்தும் இருக்காது அதிகாரமும் இருக்காது நாங்கள் இந்த இஸ்லாத்தை விட்டு வெளியேற மாட்டோம் என்று சொல்கிறார்கள் எப்பொழுது சொல்கிறார்கள் அப்பந்தான் இஸ்லாத்துக்கு வந்திருக்கிறாங்க அதிக நேரம்லாம் எடுக்கவே இல்லை ரொம்ப கம்மியான நேரம் தான் ஆயிருக்கிறது இஸ்லாத்திற்கு வந்து ஆனால் அவர்கள் எந்த அளவிற்கு உறுதியாக நம்புகிறார்கள் தங்களுடைய கைகால்கள் வெட்டப்பட்டாலும் நாங்கள் இதிலே உறுதியாக நிற்போம் எங்களுக்கு எதிராக எப்படிப்பட்ட தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் இதிலிருந்து எங்களை அசைத்து பார்க்க முடியாது என்கிற அளவிற்கு அல்லாவின் மீது உறுதியான நம்பிக்கை அவர்கள் வைத்திருந்தார்கள் எனவே அதுபோன நம்பிக்கையாக நம்முடைய நம்பிக்கை உறுதிப்பட வேண்டும் அதற்கு பல்வேறு வழிகளும் இருக்கின்றன திருமறை குரானிலே அல்ல பல வழிகளையும் தருகிறான் இறைவனை பற்றிய நம்பிக்கை உங்களுடைய உள்ளத்திலே ஆழமாக பதிவதற்கு தேவையான வழிமுறைகளை குரானிலே இறைவன் தந்திருக்கிறான் பல்வேறு விஷயங்களையும் சொல்லுகிறான் அதிலே இறைவன் சொல்லுகிற முக்கியமான செய்தி அல்லாவுடைய படைப்புகளை நீங்கள் சிந்தித்து பாருங்கள் ஒவில அறுதி ஆயாத்துள்ளில் மூக்கினீன் உறுதியுடைய மக்களுக்கு இந்த பூமியிலே ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன அன்புசிக்கும் ஏன் உங்களுக்குள்ளேயும் கூட சான்றுகள் இருக்கின்றன அவளா துணுசுறோம் நீங்கள் சிந்திக்க மாட்டீர்களா அவற்றை சிந்திக்க ஆரம்பித்தால் இறைவனுடைய படைப்புகளை சிந்திக்க ஆரம்பித்தால் இறைவனை அறிந்து கொள்ள முடியும் அவனுடைய ஆற்றலை புரிந்து கொள்ள முடியும் அவனுடைய கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்திலே விளங்கிக் கொள்ள முடியும் அதற்கு இறைவனுடைய படைப்புகளை பயன்படுத்துங்கள் நான் எப்படி எல்லாம் படைத்திருக்கிறேன் என்பதை சிந்தித்து பாருங்கள் நான் தான் படைத்தேன் என்பதை நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் என்னுடைய ஆற்றலை அதிலே என்று அல்லாஹ் படைப்புகளை சிந்தித்தால் படைத்தவன் குறித்த பயத்தையும் இறைவனை நீங்கள் வளர்த்துக் கொள்ள முடியும் என்று சொல்லுகிறான் ஆனால் இன்றைக்கு அவசர உலகத்தில் எத்தனை பேர் இறைவனுடைய படைப்புகளை சிந்திப்பதற்காக நேரம் ஒதுக்குகிறோம் ஒரு நாளிலோ ஒரு வாரத்திலோ ஒரு மாதத்திலோ ஒரு வருடத்திலோ நாம் எத்தனை நிமிடங்கள் தனிமையிலமிருந்து சிந்தித்திருப்போம் ஏதாவது ஒரு விஷயத்தை எடுத்து வைத்து கொண்டு எப்படி அற்புதமாக அல்ல படைத்திருக்கிறான் என்று என்றைக்கு நாம் மெய்சில் இருத்திருப்போம் என்று யோசித்து பார்த்தால் ஒரு வருட காலத்திலே ஒரு தடவை நடந்திருந்தாலே ஆச்சரியமாக இருக்கும் பல பேருடைய வாழ்க்கையில் பல வருடங்களாக அப்படி சிந்தனைக்கு நேரம் ஒதுக்கியது கிடையாது நாங்கள் வியாபாரத்துக்கு நேரம் ஒதுக்குவோம் குடும்ப வாழ்க்கைக்கு நேரம் ஒதுக்குவோம் ஆனால் இந்த மாதிரி உட்கார்ந்து சிந்திக்கிறது யோசிக்கிறது அதுவெல்லாம் பலருடைய வாழ்க்கையிலே நடைபெறாத சமாச்சாரமாக இருக்கிறது அதுதான் நம்மிடத்தில் இன்றைக்கு இஸ்லாமிய வாழ்க்கை இல்லாமல் போகிறதுக்கான முக்கியமான காரணம் இறைவன் மீதான நம்பிக்கை குறைந்து போவதற்கான முக்கியமான காரணம் இறைவனுடைய படைப்புகளை சிந்திப்பதிலே நாம் மிக மிக பின்னங்கி இருக்கிறோம் சிந்தித்து பார்த்தால் இறைவனுடைய ஆற்றலையும் அதிகாரத்தையும் புரிந்து கொள்ள முடியும் உதாரணமாக எத்தனையோ கண்ணுக்கு முன்னால் தெரியும் எதை வேண்டுமானாலும் எடுத்துக் கொள்ளுங்கள் இன்றைக்கு நாம் இருக்கிற இந்த அண்ட சராசனத்தை எடுத்துக் கொள்ளுங்கள் இதுக்கு இதை சுற்றி வரக்கூடிய கோள்களை பற்றி சிந்தியுங்கள் இதிலே மின்னிக்கொண்டிருக்கிற நட்சத்திரங்களை பற்றி சிந்தியுங்கள் வானத்திலிருந்து இறங்குகிற மழை நீரை சிந்தியுங்கள் பூமியிலிருந்து முளைத்து வருகிற தாவரவருக்கங்களை சிந்தியுங்கள் மனிதன் எப்படி அவன் எப்படி வளர்கிறான் எப்படி அவன் நோயுறுகிறான் எப்படி அதிலிருந்து அவன் மீண்டும் வெளியிலே வருகிறான் சிந்திப்பதற்கு கோடானு கோடி செய்திகள் உலகத்திலே பறந்து விரிந்து கிடைக்கிறார் அல்லாஹ கூட கேட்கிறான் சிந்தித்து பார்க்க மாட்டீர்களா குரான்ல எத்தனை இடத்தில் அல்லாஹ் நம்மை பார்த்து ஆர்வம் ஊட்டுகிறான் சிந்திக்க மாட்டீர்களா என்று நம்மை நோக்கி கேள்வி எழுப்புகிறான் அப்படி சிந்திக்கிற பொழுது இந்த படைப்பினங்களை பற்றி பூமி வானம் சந்திரன் சூரியன் போன்ற இந்த கோள்களை எல்லாம் பற்றி சிந்திக்க ஆரம்பித்தால் அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள் இவை அனைத்துமே ஒரு காலத்திலே ஒற்றை உருண்டையாக இருந்தது நாம் இருக்கிற பூமி இருக்கிற சூரியன் அதனை சுற்றி இருக்கிற கோள்கள் எல்லாமே ஒரே ஒற்றை உருண்டையாக இருந்தது திடீர் ஒரு பெரிய வெடிப்பு ஏற்பட்டு அனைத்தும் வெடித்து சிதறி ஆங்காங்கே போய் பரவி விட்டது அப்படியே அவைகள் சுற்றி கொண்டிருக்கின்றன இவ்வாறு இன்றைய அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள் திருமலை குரானில் அல்லாஹும் அதை சொல்லி இருக்கிறான் அவலம் இரல்லது என கபரு இந்த இறை மறுப்பாளர்கள் சிந்தித்து பார்க்கவில்லையா அன்ன சமாவாதி வல்லாரல காணத்தா ரத்து கண் வானங்களும் பூமியும் ஒன்றாக சேர்ந்திருந்தது ஆகுமா நாம் தானே அதை பிரித்தோம் அதை சிந்தித்து பார்க்கவில்லையா அப்படின்னு அல்லாஹும் அதை உண்மைப்படுத்துகிறான் உண்மைதான் அப்படித்தான் ஒரே உருண்டையாகத்தான் இருந்தது என்று அப்படி ஒரே வடிவமாக இருந்த அந்த சூரிய இந்த குடும்பத்தில் இருக்கிற அத்தனை பொருட்களுமே வெடித்து சிதறினால் என்ன நடக்க வேண்டும் எல்லாம் ஒரே மாதிரியாக இருக்க வேண்டும் ஒரே ஒரு மூலப்பொருளில் இருந்து ஒரு பொருளிலிருந்து அனைத்தும் பிரிகிறது என்றால் பிரிந்த துண்டுகள் ஒன்று பெரிதாக இருக்கலாம் ஒன்று சிறிதாக இருக்கலாம் அவருடைய அளவிலே வித்தியாசம் இருக்கலாம் ஆனால் அதில் இருக்கிற அம்சங்கள் என்ன இருக்க வேண்டும் அனைத்திலும் ஒன்று போல அம்சங்கள் இருக்க வேண்டும் அதுபோலத்தான் இது இது போலத்தான் அது அங்கே நெருப்பு என்றால் இதுலேயும் நெருப்பு அது பனிக்கட்டி என்றால் இதுவும் பனிக்கட்டி அங்கே மாவு என்றால் இங்கே மாவு ஒரு மாவு பொட்டலத்தை சிதறடித்தால் பிரிகின்ற அனைத்து இடங்களிலும் மாவாகத்தான் கொட்டி கிடக்க வேண்டும் அதிலே திடீரென்று மாவு அல்லாத இன்னொன்று வந்து சேர்ந்து விட முடியாது ஆனால் இறைவனுடைய படைப்பை சிந்தித்து பார்த்தால் இப்படி ஏராளமான நுணுக்கங்களை உள்ளே வைத்து அல்லாஹ் தான் இருக்கிறான் என்பதை இந்த படைப்புக்குள்ளே காட்டிக் கொண்டிருக்கிறான் உதாரணமாக நெருப்பு கோலமாக இருந்த இந்த ஒட்டுமொத்த அந்த பந்திலே அதிலிருந்து பல்வேறு துகள்கள் பிரிகிறது ஒன்றை வெள்ளி என்கிறோம் ஒன்றை வியாழன் என்கிறோம் ஒன்றை பூமி என்கிறோம் ஒன்றை சந்திரன் என்கிறோம் ஒன்றை எப்படி எப்படி பல பெயர்களால் அழைத்துக் கொண்டிருக்கிறோமே இதிலே நெருப்பு கோலமாக இருக்கிறது என்றால் நெருப்பினுடைய அம்சம் என்ன நெருப்புக்கு ஹைட்ரஜன் என்ற வாயுவைத்தான் நெருப்பு எறிவதற்கு உரிய முக்கியமான வாயுவாக கருதுகிறார்கள் அறிவியலாளர்கள் சொல்லுகிறார்கள் அந்த வாயு தான் நெருப்பு எரிந்து கொண்டிருக்கிறது என்பதை உறுதிப்படுத்துகிறது அதனோடு சற்று ஆக்சிஜனை சேர்த்தால் நாம் சுவாசிக்கின்ற பிராணவாயுவை சேர்த்தால் அது அந்த நெருப்பையே நீராக மாற்றி விடுகிற ஆற்றல் படைத்தது ஹைட்ரஜன் என்பது நெருப்பை தருகிறது ஹைட்ரஜனோடு ஆக்சிஜன் சேர்ந்தால் அது நீராக மாறிவிடுகிறது இது அறிவியலிலே கண்டு அறிந்த கண்ணுக்கு முன்னால் தெரிகிற ஒரு உண்மை இங்கே அந்த நெருப்பு கோலத்திலிருந்து எல்லாம் பிரிகிறது பிரிந்தால் நெருப்பிலே ஆக்சிஜன் இணைய முடியாது இணைந்தால் நெருப்பு நெருப்பாக இருக்க முடியாது ஆனால் இந்த பூகோளத்திலே மொத்த வான்வெளி மண்டலத்திலே நாம் வசித்துக் கொண்டிருக்கிற பூமியிலே படைத்திருக்கிறான் இது எப்படி வந்தது அறிவியலாளர்கள் கேட்டால் சொல்லுகிறார்கள் இருக்கிறது இங்கே ஆக்சிஜன் இருந்தால் சூரியனில் இருக்க வேண்டுமே இங்கே ஆக்சிஜன் இருந்தால் சந்திரனில் இருக்க வேண்டுமே இங்கே ஆக்சிஜன் இருந்தால் வியாழனில் இருக்க வேண்டுமே அறிவியலாளர்கள் சொல்ல இல்லை இங்கு மட்டும்தான் இருக்கிறது உலகத்தில் வேறு எங்கே போனாலும் எந்த கோளுக்கு போனாலும் எந்த கிரகத்துக்கு போனாலும் ஆக்சிஜன் சுவாசிப்பதற்கு தேவையான காற்று இல்லை இங்கு இருக்கிறது அதை சொல்லுகிறார்கள் ஆனால் எப்படி இருக்கிறது அந்த கேள்விக்கு பதில் எத்தனை பெரிய விஞ்ஞானியிடத்தில் கேட்டாலும் உலக மகா விஞ்ஞானிகளுடைய மாநாடு கூட்டினாலும் எந்த விஞ்ஞானியாலும் பதிலளிக்க முடியவில்லை இங்கே ஆக்சிஜன் இருக்கிறது வேறு எங்கும் இல்லை ஏன் வேறு எங்கும் இல்லாமல் போனது ஏன் இங்கு மட்டும் இருக்கிறது கேள்விக்கு பதில் இல்லை அதில் தான் இறைவன் சொல்லுகிறான் அனைத்தும் சிதறினால் ஒன்று போல் நிற்க வேண்டுமே ஆனால் இது இயற்கையாக சிதறவில்லை நான் இருந்து கொண்டு அதை சிதறடித்து அதிலே ஒன்றை தேர்வு செய்து மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜனை அதிலே நான் உற்பத்தி செய்து வைத்திருக்கிறேன் இது இயற்கையில் நடந்தது என்று சொல்லாதே சொன்னால் எல்லாம் ஒன்று போல் இருக்க வேண்டும் எந்த மாற்றங்களும் இதில் இருக்கக்கூடாது அனைத்தும் ஒரே சீராக இருக்க வேண்டும் அப்படி இருந்தால் அது யதார்த்தமாக இயற்கையாக நடந்தது என்று புரிந்து கொள்ளலாம் இங்கே அதற்கு நேர் எதிராக இருக்கிறது மேலே ஒரு படைப்பாளன் இருக்கிறான் என்பதை இது உங்களுக்கு காட்டவில்லையா இந்த செய்தியை சொல்லுகிறான் உங்களுக்கு பூமியிலே தான் தங்குமிடம் இருக்கிறது மனிதர்கள் வாழ்வதற்கு தேவையான ஆக்சிஜன் போன்ற பொருட்கள் எல்லாம் பூமியில மட்டும்தான் இருக்கிறது வேற எங்கேயுமே இல்லை பூமியில்தான் இருக்கிறது என்று குரான் சொல்லுகிறது அப்ப பூமியில் மட்டுமே இறைவன் வைத்தானே அதை சிந்தித்தால் எவனோ ஒருவன் வைத்திருக்கிறான் என்பதை அறிந்து கொள்ள முடியாதா ஆற்றல் படைத்த இறைவனாக இருக்கிறான் என்பதை புரிந்து கொள்ள முடியாதா என்று இறைவன் உலக மக்களை பார்த்து கேள்வி எழுப்புகிறான் இப்படி பல்வேறு விஷயங்களை இறைவன் ஆர்வம் ஊட்டுகிறான் அவர் ஆய் தும்மா தும் நீங்கள் கர்ப்ப அறைகளுக்குள்ளே செலுத்துகிற பிந்து துளியை சிந்தித்து பார்த்தீர்களா அதுவெல்லாம் நம்முடைய இன்பத்தோடு முடிந்து போகிறது கணவன் மனைவி இல்லறத்தில் ஈடுபடுவதோடு அதை நாம் கடந்து விடுகிறோம் இறைவனதை கேள்வி எழுப்புகிறான் அபரா அந்த வெந்து துளிகளை நீங்கள் சிந்தித்தீர்களா அதை நீங்கள் படைத்தீர்களா அல்லது நாம் படைக்கிறோமா நாம சொல்லிக்கிறோம் தான் நம்ம தான் நம்ம புள்ளதா நானா படைச்சேன் ஏன் படைச்சேன் ஒரு ஒரு பெண்ணு பெண் தான் தன்னுடைய வயிற்றிலே வைத்து பெற்றெடுக்கிறார் அவளா படைத்தால் அது அவளுக்கு பிள்ளைதான் அவனுடைய மின்சிலை தான் அந்த குழந்தை போட்டுக் கொள்கிறது அதிலே என்ன மாற்று கருத்தும் உடல் எடை கூட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு பல்வேறு உடல் அவனுடைய உணவு அவனுடைய உழைப்பு அனைத்தும் இதிலே சம்பந்தப்பட்டிருக்கிறது ஒரு பத்து கிலோ எடையை கூட்டுறதுக்கு உடல் மெலிந்தவர்கள் படுகிற பாட்டை போய் கேட்டு பாருங்களேன் என்னவெல்லாமோ சாப்பிட்டு பார்த்துட்டேங்க அப்படிம்பார் என்னெல்லாமோ சாப்பிட்டு பார்த்துட்டேன் வாங்கின மாத்திரை அந்த மருந்து இந்த மருந்து இந்த லேகியம் அந்த லேகியம் எல்லாத்தையும் வாங்கி உருட்டி உள்ள தள்ளி பார்த்துட்டேன் வெயிட்டு கூடுவானா அங்குது அப்படிம்பார் அப்ப வெயிட்டு கூடுறதுக்கு எவ்வளவு சிரமப்பட வேண்டிய ஒரு பத்து கிலோ வெயிட் ஏறுவதாக இருந்தால் எவ்வளவு காலம் பிடிக்கிறது எவ்வளவு உணவு தேவைப்படுகிறது அதனுடைய பின்னணியில் எத்தனை வேலைகள் நடக்கிறது அதற்கு பிறகு பத்து கிலோ கூடுகிறது ஒரு ஐந்து கிலோ கூடுகிறது இப்பொழுது உள்ளுக்குள்ளே சென்ற அந்த விந்து துளி வெளியிலே வருகிறது உள்ளே சென்றது எவ்வளவு வெளியிலே வருவது எவ்வளவு ஒப்பிட்டு உள்ளே செல்லுகிற அளவை தராசிலே நிறுத்து பார்த்தால் எடை பெறாது எடை எடை பார்த்தா வராது அவ்வளவு அற்பத்திலும் அற்பமான கண்ணுக்கே தெரியாத ஒரு நுண்ணிய மைக்ரோஸ்கோப் போன்ற நுண்ணிய பொருட்களை வைத்து கருவிகளை வைத்து கண்டுபிடித்துக்கொள்கிற அளவிற்கு மிக மிக ஒரு நூணு ஒரு துளி உள்ளே சென்றது உள்ளிருந்து வெளியிலே வருகிறது ஒரு மடங்கு அல்ல இரண்டு மடங்கு அல்ல ஆயிரம் மடங்கு அல்ல பல ஆயிரம் கோடானு கோடி மடங்கு பெரும் பொருளாக ஒரு குழந்தையாக வெளியில் வருகிறது சாதாரணமாக ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ மூணு கிலோ மூணரை கிலோ குழந்தை வெளியிலே வருகிறது மூணரை கிலோ குழந்தையாக உள்ளிருந்து வெளியிலே வந்தது அதற்கு உள்ளே நடந்த வேலை என்ன யார் என்ன செய்தது தகப்பன் என்ன செய்தான் நம்ம புள்ள நல்ல புஷ்டியா வரணும் ஒரு நாலு குழுவை புள்ள பிறக்கணும் அப்படின்னு அதுக்காக அவன் என்ன செஞ்சான் என்னத்தை செஞ்சாலும் அதுக்கும் அதுக்கு சம்பந்தம் இருக்க போகிறது இல்லை நீ அதை தின்னு இதை தின்னுன்னு சொன்னாலும் தின்ன உடனே அவள் உண்ணுகிற தான் அதற்கு காரணமா இல்லவே இல்லை ஏன் அவளுடைய உணவு அவளுடைய உணவு உடலுக்கே போதாதே நேற்றைக்கு என்ன சாப்பிட்டாலும் அதான் இன்னைக்கும் சாப்பிட்றான் மூணு கிலோ உள்ளுக்குள்ள தனியாக உற்பத்தியாகி வெளியிலே வர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு எவ்வளவு வேலைகள் செய்ய வேண்டும் அந்த வேலை செய்யப்பட்டதா அப்படி ஒரு வேலை நடந்ததா ஒரு வேலையும் நடக்கவில்லையே இன்னும் சொல்ல போனால் ஏற்கனவே சாப்பிட்டு கொண்டிருந்த உணவை கூட சாப்பிட முடியாமல் கர்ப்ப காலத்திலே சிரமப்படுகிறாள் ஒரு பெண் சாப்பிட்ட வாந்தி எடுக்கிறா சாப்பிடறதுக்கு பிடிக்கலங்கிறா சத்துள்ள பொருட்கள் எதுவுமே இறங்க மாட்டேங்குது மண்ணெல்லி திங்கிறாங்கிறா மட்டும் திங்கிறங்கிற சாப்பீஸ் திங்கிறாங்கிறார் அதுல எல்லாம் ஒண்ணுமே இல்லைங்கிறாரு டாக்டர் ஏதோ திங்கணும்னு சொல்றாரு இறங்க மாட்டேங்குது ஏதோ மருந்து குடிச்ச மாதிரி சில உணவு பொருட்களை திங்க வேண்டியதா இருக்கிறது அப்ப இப்படி அவருடைய உடலிலே இருந்து ஒரு குழந்தை அல்ல வெளியிலே கொண்டு வருகிறார் உள்ளுக்குள்ள இந்த குழந்தை வளருவதற்கு தேவையான ஏதாவது உள்ள இருந்துச்சா ஏதாவது கொடுத்தாளா எப்படி வந்துச்சுன்னு கேட்டா டாக்டர்கள் சொல்றாங்க இது போச்சா ஒரு செல் உள்ள போச்சா அது ரெண்டு செல்லா மாறிச்சா அது எட்டு செல்லா மாறிச்சா பள்ளி பெருகிச்சா எப்படி வந்தது என்று விளக்குகிறார்கள் எதனால் வந்தது என்று சொல்கிறார்களா வந்த விதத்தை சொல்ல முடிகிறது வந்த காரணத்தை சொல்ல முடிகிறதா தான் இறைவன் நிற்கிறான் ஒருத்தருக்கும் சொல்ல முடியாது நான் சொல்றேன் நான் தான் படைச்சேன் அதான் கேட்கிறான் தகவல் கூணகு நீங்கள் அதை படைக்கிறீர்களா அல்லது நாம் படைக்கிறோமா யார் படைத்தது அல்லாஹான் படைத்தார் என்று அந்த இடத்தில் நம்முடைய அறிவு பதிலளிக்கவில்லையா சிந்தித்தால் இறைவனை அறிவதற்கு ஆயிரம் வாசல்கள் உலகத்திலே திறந்து கிடக்கிறது ஆற்றலை புரிந்து கொள்வதற்கு லட்சோபட்ச விஷயங்களை அல்லா நம்முடைய கண்களுக்கு முன்னால் பரப்பி வைத்திருக்கிறான் எத்தனை செய்திகள் உள்ளிருந்து வெளியே வருகிறது வருகிற அந்த குழந்தைக்கு தாய்ப்பால் ஊட்டுங்கள் அது ஆரோக்கியம் என்று இன்றைய மருத்துவ விஞ்ஞானம் உலகத்துக்கு சொல்லுகிறது திருமண குரானும் சொல்லுகிறது இரண்டு ஆண்டுகள் முழுமையாக குழந்தைக்கு பால் ஊட்டுங்கள் ஏன் பால் ஊட்ட வேண்டும் அதுதான் அந்த குழந்தையினுடைய உயிர் வாழுகிற காலம் மட்டும் தேவையான ஆரோக்கியத்திற்கான அடிப்படை அதுதான் பல தாய்மார்கள் அதை கூட அலட்சியப்படுத்துறாங்க அறுபது வயது எழுபது வயது எண்பது வயது ஒரு மனிதன் வாழுகிறார் என்றால் எண்பது ஆண்டு காலத்திற்கு தேவையான ஆரோக்கியத்தின் அடிப்படை அந்த இரண்டு ஆண்டு கால தாய்ப்பாலில் இருக்கிறது ஏறத்தாழ நாற்பது வகையான கேன்சர்களை உள்ளே வரவிடாமல் தடுக்கிற ஆற்றல் அந்த தாய்ப்பாலுக்குள்ளே இருக்கிற அது உள்ள போய் ஜெண்டர உள்ளுக்குள்ள மருந்துகளை கிரியேட் பண்ணி பாடி அப்படி ரெடி பண்ணி வச்சுக்கும் கிருமி உள்ள அட்டாக் பண்ணா அடிஞ்சு வெளியே தள்ளுறதுக்கு அவ்வளவு இருக்கிற சாதாரணமாக சில பேர் லேசா ஒரு சின்ன திண்டுல இருந்து கீழே விழுந்துருவாரு கையை நொடிஞ்சு கெட்டு போட்டு கொடுக்காந்துருப்பாரு லேசா தான் இடிச்சிருக்கும் பயிர் பார்ப்பில் இல்லை லைட்டாக ஒரு டூ வீலர் காரன் கண்ணாடி ஒரு தட்டு தட்டுரும் ஓங்கி சைடில் இருக்கிற கண்ணாடி தட்டிடுச்சு என்னங்க கெட்டு போட்டிருக்கிறிய கண்ணாடி கண்ணாடி தட்டி கெட்டா கெட்டு போடுகிறார்கள் என்ன காரணம் என்று பார்த்தால் அவர்களுடைய உடலில் இருக்க வேண்டிய சத்துக்கள் சுண்ணாம்பு சத்துக்கள் போன்ற சத்துக்கள் குறைவாக இருக்கிறது இதற்கெல்லாம் மூல காரணத்தை தேடி போனால் பல நேரங்களில் இவருடைய பெற்றோர் தாய்மார்கள் அவர்களுக்கு தாய்ப்பால் ஊட்டுவதில் குறைவு செய்திருக்கிறார்கள் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் தாக்க பிடிப்பாங்க சின்ன சின்ன சாய்ப்புகள் எல்லாம் பாதித்து விடாது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும் இப்படி எக்கச்சக்கமா தாய்ப்பாலை பத்தி பட்டியல் வாசிக்கிறது இன்றைய விஞ்ஞானம் திருமண குழாணும் சொல்லுகிறது நபிகள் அருமலியுறுத்தினார்கள் தாய்ப்பால் கொடுக்காத பெண்கள் நாளை மறுமையிலே பாம்பு தீண்டப்படுகிற தண்டனை வழங்கப்படுவார்கள் என்று நபிகள் அருமை சரிக்கிறார்கள் வேறு செய்தி இப்போ இவ்வளவு சத்துக்கள் இருக்கிறது இந்த சத்துக்கள் வர வேண்டும் என்றால் அதற்கு எவ்வளவு முதலீடு செய்ய வேண்டும் பத்து லட்ச ரூபாய் ஒரு பிசினஸ்ல இருந்து லாபம் கிடைக்கிறது என்றால் அந்த பிசினஸ்க்கு எவ்வளவு முதலீடு செஞ்சிருக்கணும் பத்தாயிரம் ரூபாய் முதலீடு பண்ணினாரு மாசம் மாசம் பத்து லட்சம் சம்பாதிக்கிறார் அப்படின்னா யாராவது நம்புவோமா பத்தாயிரம் ரூபாய் முதலீடுல பத்து லட்சம் எப்படிதான் சம்பாதிக்க முடியும் யாருக்கு அதுல பூச்சுத்துக்கிறா என்று கேட்போம் இங்கே அப்படித்தான் நடக்கிறது அறிவை கொண்டு சிந்தித்தால் ஒரு தாயுடைய உடலில் இருந்து ஒரு சத்துமிக்க பால் வெளியிலே வருகிறது அந்த குழந்தைக்கு தேவையான ஆரோக்கிய பானம் வருகிறது அதை உருவாக்குவதற்குரிய முதலீடு என்ன இருக்கிறது அவள் என்ன சாப்பிட்டு இவ்வளவு சத்து வந்தது அவள் சாப்பிட்ட உணவுகளை எல்லாம் பட்டியல் போட்டால் அதில் இருக்கிற சத்து இதில் ஒரு பத்து பர்சன்டேஜ் கூட தேர மாட்டேங்க இவ சாப்பிட்டது கீரைய அரிசியை கோதுமையை இருக்கிற மொத்த சத்தை கம்பேர் பண்ணினால் இது மாதிரி தொண்ணூறு வடங்கு சத்து அதிலே இருக்கிற தாய்ப்பாளி எப்படி வந்தது வருகிறது இருக்கிறது மருத்துவர்கள் சொல்கிறார்கள் எப்படி வருகிறது எதனால் வருகிறது அது எங்களுக்கு தெரியாது நாம் சிந்தித்தால் நம்முடைய அறிவு பதில் சொல்லலையா இது இயற்கையாக நடக்கல படைச்ச இறைவன் இந்த இடத்துல நின்று வேலை செய்கிறான் ஒரு குழந்தையினுடைய வாழ்வாதாரத்திற்கு இறைவன் செய்து வைத்திருக்கிற ஏற்பாடு என்ன நம்முடைய அறிவு புரிந்து கொள்ளவில்லையா இப்படி இறைவன் எண்ணற்ற பல விஷயங்கள் அவராய் தும்மா தஹருசூன் நீங்கள் விவசாயம் செய்கிறீர்களே அதை சிந்தித்தீர்களா அம் நீங்கள் முளைக்க செய்கிறீர்களா அல்லது நாம் முளைக்க செய்கிறோமா கேள்வி கேட்கிறான் நம்ம நம்ம தான் இது நான் தான் கஷ்டப்பட்டு வளர்த்த எப்படி வளர்த்த உள்ள விதைய போட்டு உள்ள இருந்து ஸ்க்ரூவை போட்டு டைட் பண்ணி உருவில உள்ள இருந்து உருவணுமா இலையையும் கிளையையும் ஒவ்வொரு மலரையும் காயையும் கனியையும் உள்ள இருந்து உருவி எடுத்த மனம் உள்ள போட்டு மண்ணி மூடுனதோடு சரி உள்ள என்ன நடக்கு ஒருத்தரும் தெரிய என்னமோ நடக்கு அது மட்டும் தெரியுது என்ன நடக்கு எப்படி நடக்கு எல்லாம் வச்சு வச்சுப்பாடு உள்ள இருக்கிற அந்த பொருள் பூமியை கிழிச்சுக்கிட்டு சின்னஞ்சிறிய அந்த இலை அந்த குருத்து வெளியிலே வந்தது எப்படி வந்தது கையில கசக்கி போடலாம் அந்த இலைய பெரிய மரம் அளவுக்கு போட்டு ஆனது கிடையாது வருத செடியாகி லேச கையில எப்படி எப்படி முடிந்தது ஆச்சரியமாக நமக்கு எழுகிற இந்த கேள்விக்கு குரான் பதில் சொல்கிறது பல்யங்கூரில் இன்சானிலா துவாமி மனிதன் அவன் உண்ணுகிற உணவை சிந்தித்து பார்க்கட்டும் அண்ணா சப மா சப்பா

முளைக்கணும்ல நாம பிளந்தோம் நாம போட்டு வச்ச ஏற்பாடு செட்டப் அவன் உள்ள போடுவான் தண்ணி மண்ணலி மூடுவான் தண்ணியை ஊத்துவான் அதுக்கப்புறம் நீ திறந்துக்க அது வெளியில வரணும்னு நான் ஏற்பாடு பண்ணு அறிவு கொண்டு சேர்ந்து எப்படி வருது வருது விஞ்ஞான உலகத்தில் எப்படி வருகிறது என்பதற்கு பதில் இல்லை அல்லாவிடத்திலே திருமறை குரானிலே பதில் இருக்கிறது இப்படி இறைவன் காட்டுகிற ஏராளமான விஷயங்களை சிந்திக்க சிந்திக்க நம்முடைய இருந்து உள்ளத்திலே இருந்து இறை நம்பிக்கை அதிகப்படும் அல்லாஹ் சொல்லுகிறான் இன்னதி சமாவாதி சமாபாதி வல்லாரூர் வானங்களிலும் பூமியை படைத்திருப்பதிலேயும் பக்திலார் பிள்ளையிலு வண்ணஹார் இரவு பகல் மாறி மாறி வருவதிலையும் லாயா தில்லி உளில் அறிவுடைய மக்களுக்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன அல்லது இனைய எது குரு அல்லாஹ் யாமன் அவர்கள் நின்ற நிலையிலே படுத்த நிலையிலே அமர்ந்த நிலையிலே அல்லாஹை தியானிப்பார்கள் எத்த பக்க உணவிகளுக்கு சமபாத்தி வல்லார்கள் வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பதை சிந்திப்பார்கள் சிந்தித்து விட்டு சொல்லுவார்கள் ரப்பனாத்திலா இறைவா இதை நீ வீணாக படைக்கவில்லை என்று சொல்லுவார்கள் நாமும் சொல்லுவோம் அறிவுடைய மக்கள் சொல்வார்கள் யாராக இருந்தாலும் அவருடைய வாய் இறைவாய் நீனா படைக்கலை நீதான் படைச்ச நான் சிந்திக்கிறதுக்கு படைச்ச உன்னை அறிந்து கொள்வதற்கு படைத்தாய் உன் ஆற்றலை புரிந்து கொள்ள படைத்தாய் என்று இறை ஆற்றலை புரிவதற்கு இந்த படைப்புகள் பேர் உதவியாக இருக்கிறது அவற்றை சிந்தித்து இறைவனின் ஆற்றலை உணர்ந்து கொள்கிற நன்மக்களாக அல்லாஹ் அனைவரையும் ஆக்கிய அருள்வானாக அன்பிற்குரிய சகோதர சகோதரிகளே அல்லாஹுடைய அச்சம்தான் ஒரு மனிதனை நல்லதொரு முஸ்லீமாக வாழ வைக்கும் அதனால் அதனால்தான் அன்னலம்பருமகனார் நபிகள்நாயகம் சல்லல்லாஹலிவசல்லம் அவர்கள் தம்முடைய எல்லா உரைகளிலேயும் மக்களுக்கு இறைவனை அஞ்சுங்கள் அல்லாஹவை பயப்படுங்கள் என்பதை திரும்பத் திரும்ப திரும்ப வலியுறுத்தி கொண்டே இருந்தார்கள் அவர்கள் இறைவனை அஞ்சுங்கள் என்பதை சொல்லாத எந்த ஒரு உரையையும் நபிகள் நாயகம் தங்களுடைய வாழ்நாளில் நிகழ்த்தியதே இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு இறை அச்சத்தை நபிகள் நாயகம் வலியுறுத்தினார்கள் அது எப்படி கிடைக்கும் யாருக்கு கிடைக்கும் என்பதை பற்றி திருமறை குரான் சொல்லும் பொழுது அஞ்சு யார் என்றால் உலமாக்கள் தான் உலமா என்றால் ஆலிம் மறுசால படித்தது அந்த அர்த்தம் கிடையாது அறிவாளிகள் தான் சிந்தனையாளர்கள் தான் இந்த உலகத்தினுடைய பிரபஞ்சத்துடைய படைப்புகளை எல்லாம் சிந்தித்து பார்க்கிற மக்கள் தான் உண்மையிலே இறைவனை அஞ்சுகிற நன்மக்களாக வாழ முடியும் என்று அல்லாஹுள்ளாலும் நமக்கு சொல்லித் தருகிறான் எனவே இறை அச்சத்தை பெறுவதற்கும் இறை நம்பிக்கையை வளர்ப்பதற்கும் அடிப்படை காரணமாக இருக்கிற சிந்தனையை வளர்ப்போம் அல்லாஹ் நம் அனைவரையும் அப்படிப்பட்ட நல்ல சிந்தனையாளர்களாக